Hi friends, welcome back to our Rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் 2 டேஸ் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlogல போய் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போக வேண்டியதெல்லாம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் தான் போயிருக்கோம். வெனஸ்டே கொஞ்சம் ஃபுல்லாகவே அவுட்டிங்னு சொல்லலாம். தேர்ஸ்டே மட்டும் தான் வீட்டில் இருந்தோம். இந்த 2 நாள் எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlogல ஃபுல்லாக போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படியே மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ வாங்க vlog continue பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
<laughs> பாப்பா மகிழினி
இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வெனஸ்டே ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து கிளம்பிட்டோம்.
நானும் மீனா போகிறோம். என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து வளகாப்பு. அப்புறம் வந்து ஊரில் வந்து ஒரு கிடா வெட்டு இருக்குது.
மணியோட ஃப்ரெண்ட்.
நம்ம முத்துப்பாண்டி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு கிடா வெட்டு. அங்கே மீனா வரேன் இருக்கு. எப்படி கூட்டு போக முடியுமான்னு தெரியல.
நான் வர முடியாது, போகக்கூடாத ஒரு சூழ்நிலை.
<laughs> முடியாது.
ஸோ வந்து நான் போக முடியல, மணி மட்டும் போக போறாரு.
ஆமாம் சரி.
ஸோ இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு vlog தான் வந்து பார்க்க போறீங்க. நான் வந்து கோயிலுக்கு போய் அங்கே எடுக்க முடியாது, மணி வந்து போய் எடுப்பாரு. நம்ம அதை வந்து ஷேர் பண்றவங்க கூட. நான் வந்து இப்போ மணியோட ஃப்ரெண்டு வளகாப்புக்கு வந்து கிளம்பிட்டோம். மகிழினியை கூட்டிட்டு போறதா என்னன்றதா எனக்கு ஒரு ஆசோலேஷன்ல இருக்கு. இன்னும் தூங்காம ஆடிக்கிட்டு இருக்கா, நம்ம விட்டு போனா அழுவா. ஸோ வந்து தூக்கிட்டு போலாமா வேணாமான்னு ஒரு முடிவுல இருக்கோம். சரி பார்ப்போம், வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
சரி மீனா, போகிறங்களாட்டியும் வாஷிங் மிஷினில் என்னோட போர்வையெல்லாம் எடுத்து போட்டு போயிடலாம். பயங்கர அழுக்காக இருக்குது.
அதான் நீயே தூக்கிட்டு வா மேல.
சரி நானே தூக்கிட்டு வரேன். அது ஆன் லிக்விடு.
லிக்விடும் தீந்துருச்சு, லிக்விட் வாங்கிட்டு வரணும்.
அப்போ எப்படி போடுவ?
வா இப்போ கொஞ்சத்தை போட்டுக்கலாம். இருக்க லிக்விட் எல்லாத்தையும் ஊற்றி விட்டுலாம். இத்தனை போர்வையா பொத்தி படுக்கிறாங்க.
விரிக்கிறது வந்து பொத்துறது ரெண்டு. பழனியில் பயங்கர குளியாக இருக்குல்ல.
ஆஹா,
வா.
அவர் அங்கே டியூட்டிலேருந்து யூஸ் பண்ணுற போர்வையெல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தார். லாஸ்ட் டைமே பயங்கர அழுக்கில் கொண்டு வந்திருந்தா அப்படியே சோடாப்போ அதுன்னு ஹாட் வாட்டரை போட்டு ஊற வச்சுருந்தோம். இந்த வாட்டி கரெக்டாக வந்து ஒரு 20 நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தார். இந்த மிஷின்லேயே போட்டுடலாம், இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது, துவைக்க முடியாது அப்படிங்கிறனால மிஷினில் போட்டு விட்டு 2 பேருமே வந்து வெளியே கிளம்பிட்டோம். வளகாப்பு யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மணி கூட படித்த ஒரு அக்காவுக்கு தான் வளகாப்பு. அவங்க வந்து அவங்க அம்மாங்க வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்பட்டி பக்கத்தில். இப்போ நம்ம ஊர் பக்கத்தில் வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு 2-3 விசேஷத்துக்கு சொன்னாங்க, எங்களால் வந்து போக முடியல. சரி மணிக்கு இன்றைக்கி தான் ரெஸ்ட்டு கிடச்சிருந்துச்சி, அதனால் வந்து என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாரு. வளகாப்பு போய் அட்டன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். வளகாப்புக்கு எங்கள் ஏரியா சைடு வந்து இந்த பிளேட்டு, டிஃபன் பாக்ஸ் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து இது ரெண்டாவது வளகாப்பு. ரெண்டாவது வளகாப்புக்குமே டிஃபன் பாக்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் நாங்கள் அங்கே தான் இன்றைக்கி சாப்பிட்டோம். ஒரு 11 மணி ஆயிடுச்சு இன்றைக்கி நான் சாப்பிட்றதுக்கே.
அதுதான் ஊரு. ஊரை சுத்தி இப்படி வந்திருக்கோம். இப்ப சூப்பரா இருக்குல்ல தோட்டம். இப்படி தோட்டத்துக்கு நடுவுல வீடு இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
எங்கப்பா
வீடே பூட்டி இருக்கே.
பாப்பா?
இங்க மேலையா? போ போ.
எப்படி எப்படி விட்டுட்டு போயிட்டோம்ல, உன்னை ரெடி பண்ணி விட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டோம்ல.
அழுகவே இல்லையா? சரி, நான் அப்பா கொஞ்சம் சொல்லுங்க பாரு.
அப்பா அம்மா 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 அம்மான்னு கேட்டே இருந்துச்சு.
கேட்டுக்கிட்டே இருந்தியா? கேட்டுக்கிட்டே இருந்தியா?
ம்.
அம்மே
அம்மா அம்மா.
சரி, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அம்மா.
யார் பிடிக்கும்?
அப்பா தான் பிடிக்கும்னு சொல்லு. யார் சாமி பிடிக்கும்?
சரி, அம்மா அண்ணா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அண்ணனை பிடிக்கும்,
அண்ணா அப்பா.
அண்ணாவா?
அம்மா பிடிக்காது.
யாரை பிடிக்குதாங்க உனக்கு? அஜியா தாத்தாவா?
அண்ணா அண்ணா அண்ணாவா அப்பாவா? அண்ணாவா அப்பாவா?
ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோன்னே நான் வந்து கொஞ்சம் நேரம் தூங்கிட்டேங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அந்த அன்னைக்கு. அதனால் மணியும் வந்து கோயிலுக்காக அங்கே கிளம்பிட்டார் கெடா வெட்டுக்கு.
கரண்ட் போச்சா? சரி, போயிட்டு வரேன்.
கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம ஊர்லேருந்து மேலே டேம் கிட்டே இருக்குது. நம்ம டேம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நாங்கள் பழைய வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா பாதையே இல்லாத அளவுக்கு வந்து ஃபுல்லாக முள் செடியாக வளர்ந்து வந்து பாதையவே அடைச்சிருச்சு. இது எப்போ க்ளீன் பண்ண போகிறாங்க என்னன்றது தெரில. டேமே வந்து என்ன நிலமையில இருக்குது பார் அப்படின்றதுக்காண்டி மணி வந்து இந்த வீடியோ வந்து சும்மா வந்து எடுத்து ஷேர் பண்ணார். டேமில் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அங்கங்கே மழை பெஞ்சது ஓரளவுக்கு வந்து இந்த வருஷம் வந்து டேம் ஃபுல்லாகி மறுகால் வேறு கொஞ்சம் போயிருக்கு. நம்ம ஊருக்குள்ளே வந்து பெரிய அளவுக்கு வந்து அந்த வாய்க்காலெல்லாம் தண்ணி வரலாங்க. பட் வந்து டேம் நம்பி அங்கே இருந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் நம்பி வந்து மறுகால் போயிருக்கு தண்ணி. இந்த வழியில் வந்து கோயிலுக்கு போகலாம், இல்லாட்டி ஊரை சுற்றி போகணும். மணி வந்து இப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்றது தெரியாமல் நார்மலான ஷார்ட்கட்டில் வந்துட்டார். தண்ணி வேறு ஃபுல்லாக இருந்திருக்கு. எப்படியோ வழுக்கி விட்டு உள்ளே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் வந்து ஏதோ தப்பிச்சுக்கிட்டேன். வண்டி வந்து ஸ்லிப் ஆகாமல் நானும் ஓட்டிகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ தூரம் தண்ணி இருந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே வீடியோவில் காட்டிகிட்டு இருந்தார். இந்த சைடு ஏரியாவில் தாங்க அதிகபட்சம் யானை எல்லாமே வந்து குடியிருக்குன்னே சொல்லலாம். ஈவினிங் 5 o'clock மேலே பயங்கர யானை வந்து நடமாட்டத்தில் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. வெனஸ்டே காலையில் வந்து ஒரு 7 மணிக்கெல்லாம் கெடா வெட்டுறவங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருந்துருப்பாங்க போல். அப்போல்லாம் யானை வந்து 1 2 அந்த சைடு இந்த சைடு போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னனால அவங்களே வந்து ஒரு 9 மணிக்கு மேலே தான் வந்து கோயிலுக்கே வந்து ரீச் ஆகியிருக்காங்க. கோயில் பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்குது. அந்த கோயிலில் வந்து நம்ம 2021 பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ரித்வீனுக்கும் மாமாவுக்கும் வந்து மொட்டை அடித்து நம்ம ஒரு பெரிய கெடா விருந்து வச்சுருந்தோம் இந்த கோயிலில். அப்போ வந்து இந்த அளவுக்கு யானை இருந்துச்சு. பட் வந்து இந்த இவ்வளோ யானைகள் பெரிய அளவுக்கு வந்து டேமேஜில் எதுவும் பண்ணலை. ஜனங்க வந்து போக விசேஷத்தை பார்த்துட்டு டக்குன்னு வந்து ஒரு 3-4 மணிக்கெல்லாம் வந்து கோயிலேருந்து எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க. கோயிலுக்குள்ளே எப்பயோ வந்து வாழைப்பழத்தை யாரோ வச்சுட்டு போயிருப்பாங்க போலங்க. அதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு யானை வந்து அந்த செவுத்தவே இடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
நானும் வந்து ஒரு 2 மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டேன். மகிழினியும் நல்லா தூங்கிட்டாங்க. அதனால் பாப்பாவுக்கு வந்து மதிய லஞ்சுக்கு பதிலாக வந்து களியே ஒரு 3 மணிக்கு ஊட்டி விட்டேன். அப்பா விசேஷத்துக்கு வந்து இப்போ 12 மணிக்கெலாம் போனார். லஞ்சே வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு 3 மணிக்கு தான் கோயிலேருந்தே வந்தார். ரித்வினும் வந்துட்டான். ரித்வினை வந்து அத்தை நான் போய் கூட்டிகிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்வினை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
என்ன 1 மணிக்கு போயிட்டு இப்போதான் வர?
சாப்பாடே ரெடியாக இல்லை.
ஏன்னா உண்மையாவா? ஏய் பொய்.
பாரு அவனை.
யார் யார் வந்தீங்க இப்ப?
ஈவினிங் வந்து ஏதோ ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க டயட் இருந்தீங்கன்னா ஹேர் ஃபால் வேறு கொஞ்சம் ஆகுங்க்கா அப்படின்னு. அது 100% உண்மை தான். கொஞ்சம் ஹேர் ஃபாலும் அதிகமாகுது இப்போல்லாம். நைட் டின்னருக்கு மாவு கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ வந்து தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சி தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரித்வீனுக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்திருக்கும் போல். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே விளாண்டுக்கிட்டே இருந்தான். அப்புறம் ஒரு 7 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிட்டான். பாப்பா போய் அவளை எழுப்புறது பாருங்களேன்.
அண்ணா எந்திரிக்க மாட்டேங்கிறானா? அண்ணா எந்திரிக்கலையா?
தேர்ஸ்டே மார்னிங் வந்து ஒரு 5:30க்கெல்லாம் வந்து முழிப்பு வந்துருச்சுங்க. நானும் எந்திரிச்சோன்னே வந்து மணியும் கையோடு வந்து எழுப்பி விட்டேன். பாப்பாவுக்கு வாங்குகிற பாலில் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு டீ வச்சுக்குவோம். எனக்கு இப்போல்லாம் வந்து சீரக வாட்டர் காலையில் எடுத்துக்கிறனால மணிக்கு மட்டும்தான் அப்படின்றனால வந்து டீ கொஞ்சமாக வச்சுக்கிறது. சீரக வாட்டர் நிறைய பேர் எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து தண்ணி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கொதிச்சுக்கிட்டு இருக்கே வந்து சீரகத்தை போட்டுருவேன். சீரகம் போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து இறக்கி குடிப்பேன்.
இன்னைக்கு இந்த மல்லி சாதம் எப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து என்னோட ஸ்டைலில் நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத இன்னைக்கு உங்க கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு காலையில் ஆக்சுவலாக வந்து அந்த குக்கிங் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். மணி வந்து டியூட்டிக்கு போகணும். சரி கொஞ்சம் வேகமாக வேறு சமைக்கணும். அப்படி வச்சிருக்கேன்னு பார்க்கலாம்.
கொத்தமல்லி உள்ளே போட்டாச்சு. அப்படியே அது கூட வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நல்லா காரமாக இருக்க மாதிரி ஒரு 4 மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு எடுத்துக்கிறேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டாக ஒரு 3 துண்டு அளவுக்கு வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம் அரைப்பட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பூ உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சுருந்தேன். தேங்காய் பூ உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இருந்தால் தேங்காய் பூவையும் சேர்த்தி போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இன்னும் அப்படியே வந்து தாளிச்சு விட வேண்டியதுதான். தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு 4 லவங்கம், இது வந்து முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு தான் தாளிக்க போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ரீஃபண்ட் ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து நெய்யை விட்டுக்கலாம்.
வைக்கலாம்.
நெய் பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனாட்டை வாங்கினது தான். நம்ம வீட்டிலலாம் ரெடி பண்ணுறது இல்லைல்ல.
காட்டு.
நல்லா மணல் மணலாக இருக்குது.
ம்.
நெய்யும் கொஞ்சம் நல்லா ஓரளவு காஞ்சிருச்சு. பிரியாணி இலை ஒன்று ஆட் பண்ணிக்கலாம்.
கடுகு போட தேவையில்ல.
கடுகு போடல நான். பட்டை, 3 லவங்கம், முந்திரி பருப்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மல்லித்தழை பொதுவாகவே நல்ல ஒரு ஃப்ளேவரான ஒரு கீரை தான். அதை வந்து இப்படி சாதம்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் வந்து நம்ம செய்யறதில்ல, இப்போ தான் செய்கிறேன். இன்றைக்கி இந்த பிள்ளைகளுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ரித்வினுக்குலாம் அடிக்கடி செஞ்சு கொடுத்துக்கலாம்ல. உப்பு வந்து நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா மல்லித்தழையில் எப்பயுமே கொஞ்சம் உப்பு தன்மையாக இருக்கும். ஸோ உப்பு கொஞ்சம் அதிகமாயிரும், அதனால கம்மியாகவே போட்டுக்கலாம். இந்த இதில் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் போட்டிருந்தேன். இப்போ இதில் 2 கப் ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு அளவு கிளறி விட்டுட்டு விசில் போட்டுற வேண்டியதான்.
எங்களோட சாப்பாட்டு ரைஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் 3 விசில் விடுவேன். உங்களோட ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் பதமாக இறக்கிக்கலாம்.
கொத்தமல்லி சாதத்துக்கு சைடிஷாக பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட மசாலா வந்து செய்ய போகிறேன். இதுதான் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். வெங்காயம் தயிர் பச்சடி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். டைம் எனக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரில. சரி வாங்க இதை செஞ்சுட்டு டைம் இருந்தால் வெங்காயம் தயிர்.
உருளைக்கிழங்கையும் தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணியுமே கொஞ்சம் வந்து ஒரு முக்கால் வேக்காடில் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சு அந்த பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்சோடனே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கடுகு, சோம்பு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி.
நம்ம வேறு எதையுமே வந்து அரைச்சி போடவே போகிறது இல்லைங்க. எல்லாமே வந்து ராவா இப்படியே வதக்கி விட்டு தான் அந்த மசாலா வந்து செய்ய போகிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்காண்டி நான் கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பட்டாணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் உப்பு வந்து அளவாக போட்டிருக்கேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
மல்லித்தூள் பார்த்திங்க அப்படின்னம்னா சின்ன டேபிள் ஸ்பூனில் வந்து கொஞ்சம் ஒரு 3/4 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கறி மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தனி மிளகாத்தூளும் பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாத்தூள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலாம் போட்டு ஒரு தடவை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னம்னா உருளைக்கிழங்க நம்ம எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பீஸாக வந்து கட் பண்ணிக்கணும், ரொம்ப மசிச்சிடக்கூடாது. உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே உள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து கலக்கி விட்டுக்கலாம், மசாலாலாம் ஒட்டுற அளவுக்கு. அடுத்து வந்து நம்ம 3/4 வேக்காடில் வந்து பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணியை நம்ம அடுத்து வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணியில் வந்து வேக வச்ச தண்ணியே பார்த்திங்க அப்படின்னா நல்லா இஞ்சிருச்சு, கொஞ்சோண்டு தண்ணி அளவு தான் இருந்துச்சு. அடுத்தது ஒரு சின்ன டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த செம்பில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை செம்பு அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி வந்து மசாலா வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம வேறு எதுவுமே அரைச்சே உள்ளே ஆட் பண்ணல. ஸோ வந்து இது நல்லா திக்காகிற அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ஊற்றின தண்ணி பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மல்லி இலை போட்டு நம்ம வந்து லைட்டாக அப்படியே வந்து பெரட்டிட்டே இறக்கிடலாம். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு கிளறு கிளறிக்கிட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். சாதத்து கூட மணி வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வரங்குள்ளே வந்து தயிர் வெங்காயம் போட்டேன். தயிர் வெங்காயம் எப்போ ரெடி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி எங்களோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதெல்லாம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். மல்லி சாதம், அது கூட உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு மசாலா, தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிட்டேன்.
உண்மையாவா?
உண்மையாகவே சூப்பராக இருக்கு.
ஆ, டிஃபன் பாக்ஸ் போட்டு தரவா?
ம். ஓ,
ம்
அது உருளைக்கிழங்கு நல்லா
ம் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன் ரெண்டுமே.
நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்கு.
ஆ,
இதில் சொன்னா கடலை பருப்பு மட்டும் போட்டிருந்தேன்.
கடலைப்பருப்பு இல்லை, இன்னும் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணையில் வடை போட்டுக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் மல்லி பத்தலையா?
ம். இல்லை, கரெக்டாக இருக்குது. மல்லி இதுக்கு மேலே போட்டா நெஞ்சு காரம் அரைக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் அளவு கரெக்டாக இருக்கு.
ஆ, சந்தோஷம்.
ம்.
அப்பா சர்டிஃபிகேட் கொடுத்துருச்சு நல்லா இருக்குன்னு.
ம்.
உருளைக்கிழங்கு மசாலா தான் பாக்கிலே நல்லா இருக்கு, எம்மியாக இருக்கு.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
பட்டாணி உனக்கு பிடிக்கும்னு சொல்லி தான் பட்டாணி போட்டேன்.
அவ்வளோ பெருசாக இருக்கணும், நல்லா இருக்காங்கன்னு நினச்சேன்.
ம் ம் நான் தான் குக்கர்.
நல்லா இருக்கு, வந்துருச்சு நல்லா.
மணி வந்து டியூட்டி கிளம்பிட்டார். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா தைப்பூசம் வியாழக்கிழமை. அதனால் வந்து பஸ்ஸெல்லாம் செம்ம டிராஃபிக்காக இருக்கும். நான் முடிஞ்சால் வந்து பைக்கில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பைக்கில் போனால் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் கொண்டு வந்த போர்வை எல்லாமே துவைச்சி வச்சுருந்தோம். ஸோ வந்து அதையெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டார்.
முடிஞ்சா ஒரு பஞ்சாமிரத டப்பா ஒன்று வாங்கிட்டு வா. ஆ, நாளைக்கு. Bye bye. ம்,
ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ட்ரெஸ் வந்து துவச்சி போட்டு வச்சுருந்தேன். பட் வந்து அதை எடுத்து மடித்து மேலேயே கையோடு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலேயே நின்று மடிச்சுக்கிட்டு இருந்தேன். பிள்ளைங்களும் நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்துக்காக நைட்டு வந்து மாவிளக்கெல்லாம் எடுத்து வச்சு கும்மியெல்லாம் அடிப்பாங்க. ஸோ வந்து அத்தை வந்து மாவிளக்கு நான் வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் அதுக்கெல்லாம் ட்ரெஸ்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு இந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வேலையை நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். கிருஷ்வா, பாப்பா, தம்பி 3 பேருமே நல்லா ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எண்ணெய் ஆட்டுறக்காக வந்து உடச்ச தேங்காயிலேருந்து பருப்பெல்லாம் எடுத்து தனியாக வந்து வெயிலில் காய வைக்கிறக்கா மாடியில் கொண்டு வந்து போட்டு வந்து வலையை விரிச்சு விட்ருக்காங்க. மகிழினிக்கு இந்த பட்டுப்பாவாடை வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு, மாமாட்ட கொடுத்து அதை பிரிச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து சரி கும்மி அடிப்பா அப்படின்றனால வந்து பட்டுப்பாவாடை சட்டையெல்லாம் ஈவினிங் வந்து போட்டு விட்டு நல்லா சூப்பராக வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். மாவிளக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நைட்டு வந்து ஒரு 8:30 மணிக்கு மேலே எடுப்பாங்க. அதுக்குள்ளே வந்து நம்மளும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாங்க வீட்டில் வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் ரித்வின் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சென்டிமெண்ட்டான ஆளுங்க. இந்த அம்மா சாங் இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா அப்படியே வியந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பான், கொஞ்சம் ஃபீல் ஆயிடுவான். நேற்று நைட்டு வந்து M Kumaran son of Mahalakshmi படம் போட்டிருந்தாங்க. அந்த சாங்கை பார்த்துட்டு அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். மாவிளக்கு எடுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அத்தை வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதை அப்படியே வந்து அத்தை தூக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் வரங்குள்ளேயே ஓரளவுக்கு வந்து வச்சுட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வர வர இருக்கவங்க அப்படியே வந்து எடுத்து மாவிளக்கெல்லாம் வச்சுட்டு கும்மியை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பவித்ரா எல்லாருமே அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நானும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பண்ணியும் போ.
நம்ம மகிழினி அவங்க கும்மி ஆட்டம் ஆட ஆட பாப்பா ஆடுற டான்ஸை பாருங்களேன். அவனால் கம்முனே இருக்க முடியல. அங்கிட்டு போக இங்கிட்டு போக எல்லா இடத்துலையும் அவங்க போடுற ஸ்டெப் மாதிரியே காலை வச்சு இவளும் போட்டுக்கிட்டு இருந்தா.
ஆடுறா.
கொஞ்சம் ஐயா மூவாயிரமே தங்கமே தங்கம் நீயோர் குழந்தை
மகிழினி ஆடிட்டே இருக்கா அப்படின்றதுக்காண்டி உள்ள ஒரு அக்கா வந்து கும்மி அடிச்சுட்டு இருந்தவங்க வந்து பாப்பாவை தூக்கிட்டு போய் அந்த ரவுண்டில் நிற்க வச்சு விளையாட வச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீயோர் மாதாளம் போல் சிறுசாலங்கி தங்கம் மேலங்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.